பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை ராசிபலன். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை ஏற்படலாம். அதற்கான பொறுமை மற்றும் சரியான முடிவெடுக்கும் திறன் அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத உதவி கிடைக்கலாம். உங்கள் முயற்சியில் உறுதி இருந்தால் வெற்றி உறுதி. வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதை திறம்பட செய்ய முயற்சிக்கவும். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தி வரலாம். தொழிலில் சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகலாம். உங்கள் போட்டிகள் அதிகரிக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு முக்கியமானது. எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்த கவனம் செலுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பேசினால் தீரும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகளில் அனுசரணையாக நடந்தால் உறவு இன்னும் வலுவாகும். நண்பர்களுடன் நல்ல தொடர்பு ஏற்படும். பழைய உறவுகளை புதுப்பிக்க சிறந்த நாள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு அவசியம். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்க நேரத்தை சரியாக திட்டமிட்டு செல்லுங்கள். சிறு மாற்றங்கள் பெரும் நன்மையை தரலாம். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுங்கள். சக்தி மற்றும் மன உறுதி கிடைக்கும். அஞ்சனேயரை வழிபடுங்கள். தடைகள் நீங்கும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும்.